ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sarmila kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், நான் மட்டன் தால்ச்சா தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மட்டனில் கொழுப்பு, முள் எல்லாமே எடுத்துருக்கிறேன். அது கூடயே பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான காய்கறி கேரட்டு, வெங்காயம், மாங்காய், அது கூட வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கொபிஸ்கீரை, அது கூடயே கத்தரிக்காய் எல்லாம் எடுத்துருக்கிறேன். ஒரு தேங்காவும் எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் தான் எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து ஆப்ஷன் தான், தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை கப் கடலைப்பருப்பும் ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பும் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். 3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனையும் எடுத்துக்கிடுவோம். நான் ஒரு குக்கர் இதில் தான் எடுத்திருக்கேன். சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி செம்பில் ஒரு செம்பு ஊற்றிக்கிட்டேன். அது கூட ரெண்டாவது செம்பும் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு வச்சுக்கிடுவோம். விசில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 10 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நான் தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை உடச்சி எடுத்துக்கிட்டேன். அதை கீறி எடுத்துக்கிடுவோம். தேங்காய் ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். வந்து 3 தக்காளி, 3 வெங்காயம், அது கூட கொத்தமல்லி புதினா, 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். அது கூடயே கொபிஸ்கீரை, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கேரட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காவும் இன்னும் வந்து கத்திரிக்காய் வந்து கட் பண்ணலை, தாளிக்கையில் கட் பண்ணிக்கலான்ட்டு. அது கூட இங்கே தண்ணிப்பாலும் தலைப்பாலும் தனியாக எடுத்துக்கிட்டேன். நல்லா காய வச்சுட்டேன். காஞ்சதுமே நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லா காஞ்சி வரும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அது கூடயே பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாத்தையும் போட்டுக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காயவும் பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் போட்டு அதுவும் நல்லா காயவும் நம்ம எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அது கூட புதினா மல்லியும் சேர்த்துக்கிடுவோம்.
வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்டேஜுக்கு வதங்கிருச்சு. அது கூடயே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ஆல்ரெடி நம்மளுக்கு கறியிலேயே மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம். கூடயே நான் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நம்ம பச்சை மிளகா போட்டனால நான் மிளகாத்தூள் ரொம்ப சேர்க்கலை. கறி மசாலாவும் சேர்த்துக்கிடுவோம். மசாலா 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கறி மசாலா ரொம்ப சேர்த்துக்கிறோமானா கறி மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நம்ம கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளையும் அது கூடயே சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கடைசியாக கத்திரிக்காவை கட் பண்ணி கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கிடுவோம். எல்லா காய்கறியும் சேர்த்துட்டு கடைசியாக உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். ஆல்ரெடி உப்பு போட்டு நம்ம கறி அவிச்சு வச்சுருக்கிறோம். நம்ம பருப்பும் கறியும் அவிச்சு வச்சோம்ல, அதையும் அது கூடயே சேர்த்துக்கிடுவோம். பருப்பையும் கறியும் சேர்த்துட்டேன். நம்மளுக்கு வந்து பருப்பு வந்து கடலை பருப்பு வந்து ரொம்ப வேக தேவையில்லை. இந்த மாதிரி வெந்திருந்தாவே நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணி பாலையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். தாளிச்சா நல்லா கொதி வருது. அது கூட நல்லா வாசமும் வருது. இடையில இடையில கிளறி விட்டுக்கிடுவோம். பருப்பு ஊற்றுனதுனால அடி பிடிக்கும். காய்கறிலாம் நல்லா வேகட்டும். காய்கறிலாம் ஒரு ஸ்டேஜுக்கு வெந்து வந்துருச்சு. அது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கிடுவோம். மாங்காவும் நல்லா வெந்து வருது. அது கூடயே நான் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு, ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு புளி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் அந்த தாளிச்சா கூட சேர்த்துக்கிடுவோம். தாளிச்சா கூட புளி கரைசலையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து காய்கறி எல்லாமே வெந்து வந்துருச்சு. அது கூட பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக எடுத்து வச்சுருக்கிற தலைப்பாலை அது கூடயே சேர்த்துக்கிடுவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு முறையாச்சும் செஞ்சு பாருங்கள். மட்டன் அதிகமாக கொடுக்கையிலேயே அந்த டேஸ்ட்டும் இன்னும் அதிகமாக கொடுக்கும். மட்டனை கொஞ்சம் குறைச்சி இது பண்ணோம்னா அதுக்கு தக்கன தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு முறையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.